அதிவேக ஆற்றல் கொண்ட பிளாக் மாம்பா பற்றிய ஆச்சரியமூட்டும் தகவல்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தில் வாழும் ஒரு பாம்பு இனம்தான் பிளாக் மாம்பா. உலகின் மிக மிக அதிக விஷத்தன்மை உடைய ஒரு பத்து பாம்புகளில் வந்து இந்த பிளாக் மாம்பாவும் வந்து இருக்கிறது. இந்த பிளாக் மாம்பா பாம்பானது வந்து சராசரியாக வந்து எட்டு முதல் பதிமூன்று அடி நீளமுடையதாக இருக்கிறதாம். பிளாக் மாம்பா பாம்புகள் வந்து ஆலிவ் கிரீன், அது மட்டும் இல்லாமல் கிரேயிஸ் பிரேலன் மற்றும் வந்து டார்க் ஆலிவ் நிறம் மற்றும் பலவிதமான நிறங்களில் வந்து காணப்படுகிறதாம். இந்த பாம்புகளில் வந்து வாய்க்குள்ள உள்ள பகுதிக்குள்ள கருப்பு நிறத்தில் அமைந்துள்ள காரணத்தால் தான் இவை வந்து பிளாக் மாம்பா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். இந்த பிளாக் மாம்பாவின் விஷமானது இருபது நிமிடங்களுக்குள்ள வந்து ஒரு மனிதனை கொன்றுவிடும் அளவிற்கு வந்து வீரமுடையதாம். ஒரு முறை இவை கொத்தினாலே சுமார் நூற்றி இருபது மில்லிகிராம் விஷமானது வெளியேறுமாம். சுமார் பத்து மில்லிகிராம் விஷமே வந்து ஒரு மனிதனை வந்து கொல்ல போதுமானது. பிளாக் மாம்பா பாம்பு யாரையாவது தாக்க நினைத்தால் வந்து தலையை தன் உடல் அளவில் வந்து
மூன்றில் ஒரு பங்கு உயரத்திற்கு உயர்த்திய பிறகுதான் வந்து பின்பக்கமாக சாய்த்ததுக்கு பிறகு கோபமாக கிஸ் என்று பெரும் சத்தத்தை எழுப்புமாம். அதுக்கு பிறகுதான் அது தன் வாயை திறக்குமாம். வாய்க்குள்ள உள்ள கருப்பு பகுதியும் அதன் கொடிய விஷ பற்களையும் காட்டி நம்மளை வந்து பயமுறுத்தும்னு சொல்லப்படுகிறது.
இவை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிற்கு ஓடும் தன்மை படைத்தவையாக இருக்கிறதாம். பிளாக் மாம்பா பாம்புகள் இரவு பகல் என இரண்டு வேளைகளையும் வந்து சுறுசுறுப்பாக தங்களுடைய உணவை வந்து வேட்டையாடும் இயல்புடையதாம். இவை விஷத்தை வந்து உயிரினங்கள் மீது செலுத்தி அவற்றை வந்து செயலிழக்க செய்துவிடும். அது மட்டும் இல்லாமல் பறவை போன்றவற்றை கொன்றதும் வந்து அவற்றை வந்து கெட்டியாக பிடித்து கொள்ளும் இயல்பும் வந்து இந்த பாம்புக்கு இருக்கிறதாம்.
ஆமாம்.
இவை நிலத்தில் வாழும் காட்டு அணில் போன்றவற்றை வந்து உணவாக உட்கொள்கிறதாம். சில சமயங்களில் மட்டுமே பறவைகளை பிடித்து சாப்பிடுகிறதாம். இவற்றின் பார்வை மிகவும் வந்து கூர்மையாக அமைந்ததால் தான் பறவைகள், பல்லிகள் போன்ற தனது உணவினை வந்து மிக துல்லியமாக குறிவைத்து தாக்கி அதை வந்து செயலிழக்க செய்து சாப்பிடும் சாப்பிடக்கூடிய ஒரு திறனும் வந்து இருக்கிறது. பிளாக் மாம்பா பாம்புகள் கிழக்கு ஆப்பிரிக்கா, தெற்கு ஏத்தியோப்பியா அப்படின்ற முதல் தென்மேற்கு ஆப்பிரிக்கா அப்படின்ற அந்த இடங்கள்ல அந்த பகுதிகளில் அதிக அளவில் வந்து காணப்படுகிறது. இந்தியாவிலேயே இந்த பாம்புகள் வந்து இல்லையா. பெண் பிளாக் மாம்பா பாம்பானது வந்து கருவுற்ற பின்னர் வந்து ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கழித்ததுக்கு பிறகு தான் சுமார் பத்து முதல் இருபத்தி ஐந்து முட்டைகள் எடுக்கிறதாம். பிளாக் மாம்பா குட்டிகள் முட்டையில இருந்து வெளியே வந்த உடனே சிறு சிறு பிராணிகள் அதை பிடித்து தான் சாப்பிடும் திறமை இருக்கிறதா.
இந்த
பிறந்த பிளாக் மாம்பா குட்டிகள் வந்து சுமார் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் நீளமுடையவைகளாக இருக்கிறதா. ஒரே வருடத்தில் இவை சுமார் ஆறு அடி அளவிற்கு வளர்ந்து விடுகிறதாம்.
பிளாக் மாம்பா பாம்புகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகள் வரை வந்து உயிர் வாழ்கிறதாம். அனைத்து ஊர்வனவற்றை போல தான் வந்து பிளாக் மாம்பா பாம்பானது குளிர்ந்த ஒரு இரத்தத்தை உடைய ஒரு உயிரினம். எனவே வந்து இவை உடல் வந்து சூட்டப்பெற வந்து சூரிய ஒளியை நம்பி இருக்கிறதா. பகல் நேரங்களில் தான் இவை தனது உடலை வந்து சூரிய ஒளியானது படும்படி வைத்து கொள்ளுமாம். இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய குளிருக்குள்ளே வந்து பதுங்கி கொள்ளும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவை பாறைகள் மற்றது உடைந்து விழுந்த பெரிய மரக்கிளைகளுக்குள்ளேயும் வந்து மறைந்திருக்குமாம். இவை தரையில் இருந்து பார்த்தீங்கன்னா சுமார் மூன்று அடி உயரத்துக்குள்ளே வந்து தனது தலையை உயர்த்தும் வல்லமை பெற்றிருக்கிறதாம்.
மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து தரையில் ஓடும் சமயங்களில் தனது தலையை சுமார் ஐம்பது சென்டிமீட்டர் உயரத்துக்கு தூக்கியபடி தான் ஓடும் ஆற்றலை பெற்றிருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பிளாக் மாம்பா அப்படின்ற ஒரு பாம்பை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.